வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் வேல் முருகா மால் மருகா வேலாயுதா வேல் வேல் முருகா மால் மருகா வேலாயுதா வேல் வடிவேல் முருகா மால் மருகா வேலாயுதா வேல் வடிவேல் முருகா மால் மருகா வேலாயுதா வேல். இயலிசையில் உசித வஞ்சி கயர்வாகி, இயலிசையில் உசித வஞ்சி கயர்வாகி, இயல் இசையில் உசித வஞ்சி கயர்வாகி, இயல் இசையில் உசித வஞ்சி கயர்வாகி, இரவு பகல் மனது சிந்தி துழலாதே, இரவு பகல் மனது சிந்தி துழலாதே, இரவு பகல் மனது சிந்தி துழலாதே, இரவு பகல் மனது சிந்தி துழலாதே. உயர் கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி, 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 உனையனதுள் அறியும் அன்பை தருவாயே, உனையனதுள் அறியும் அன்பை தருவாயே, உனை எனதுள் அறியும் அன்பை தருவாயே, உனை எனதுள் அறியும் அன்பை தருவாயே. வேல் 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 முருகா வேல், வேல் முருகா மால் மருகா வேலாயுதா வேல், வடிவேல் முருகா மால் மருகா வேலாயுதா வேல். மயில் தகர்கள் இடையறந்த திணை காவல், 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 வனஜகுல மகளை வந்து அணைவோனே, வனஜகுல மகளை வந்து அணைவோனே, வனஜகுல மகளை வந்து தனைவோனே, வனஜகுல மகளை வந்து தனைவோனே. கைலை மலை அணைய சென்று பதிவாழே, கைலை மலை அணைய சென்று பதிவாழே, கைலை மலை அணைய சென்று பதிவாழே, கைலை மலை அணைய சென்று பதிவாழ்வே. கரிமுகவன் இளைய கந்த பெருமாளே, கரிமுகவன் இளைய கந்த பெருமாளே, கரிமுகவன் இளைய கந்த பெருமாளே, கரிமுகவன் இளைய கந்த பெருமாளே. உயர் கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி, உயர் கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி, உனையனதுள் அறியும் அன்பை தருவாயே, உனையனதுள் அறியும் அன்பை தருவாயே. கரிமுகவன் இளைய கந்த பெருமாளே, கரிமுகவன் இளைய கந்த பெருமாளே. வேல் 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 முருகா வேல் வேல் முருகா மால் மருகா வேலாயுதவே, வடிவேல் முருகா மால் மருகா வேலாயுதவே. வேல் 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 முருகா வேல் வேல் முருகா மால் மருகா வேலாயுதவே, வடிவேல் முருகா மால் மருகா வேலாயுதவே.
இயல் இசையில் உசித வஞ்சிக்கு அயர்வாகி. இயல் தமிழுடன் கூடிய இசைஞானத்தில் அல்லது நடையிலும் சொல்லிலும் தகுதி கொண்ட மாதர்கள் காரணமாக தளர்வு அடைந்து, இரவு பகல் மனது சிந்தித்து உழலாதே, இரவும் பகலும் மனது அவர்களையே சிந்தனை செய்து நான் அலையாமல், உயர்கருணை புரியும் இன்பக் கடல் மூழ்கி, உனது உயர்ந்த கருணையால் வரும் இன்பக் கடலில் மூழ்கி, உனை எனதுள் அறியும் அன்பை தருவாயே, உன்னை எனது உள்ளத்திலே அறியும் அன்பை தந்தருளுவாயாக. மயில் தகர் கல் இடையர் அந்த திணைக்காவல். மயிலும் ஆடும் நிறைந்த மலையிடையே வசிக்கும் வேடர்களுடைய அந்த திணைப்புன காவலை பூண்டிருந்த வனஜ குரமகளை வந்தித்து அணைவோனே. வனஜ மகள் லக்ஷ்மி போன்ற குரத்தியை வள்ளியை வணங்கி அணைந்தவனே. கைலைமலை அணைய செந்திற்பதி வாழ்வே, திருக்கைலைமலை போல புனிதமான திருச்செந்தூர் பதியில் வாழ்பவனே. கரிமுகவன் இளைய கந்தப் பெருமாளே, யானைமுகவனுக்கு கணபதிக்கு இளைய கந்தப் பெருமாளே, உயர்ந்த கருணையால் வரும் இன்பக் கடலில் மூழ்கி உன்னை எனது உள்ளத்திலே அறியும் அன்பை தந்து அருளுவாயாக.
முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. சஷ்டி திருவிழாவில் முதல் நாளில் இன்று திருச்செந்தூர் திருப்புகழ் இயல் இசையில் என துவங்கிய பாடலை கேட்டோம். விரிவுரையை பார்ப்போம்.
இயல் இசையில் உசித வஞ்சிக்கு அயர்வாகி. பொதுமகளிர் இனிய இயல் இசை பாடலை மிகவும் நன்றாக கற்றுக்கொள்வர். அந்த இசை ஆடவரை மயக்கி இசைவிக்கும். இசை பசுவையும் பாம்பையும் மயக்குமெனின் ஆடவரை மயக்குவதில் என்ன வியப்பு? புலன்களை வென்று துறவு பூண்டவர்கள் பெண்களை வியந்து கூறக்கூடாது, பெயரையும் தம் நாவினால் சொல்லக்கூடாது, கண்ணும் கருத்தும் ஒன்றி பெண்களை நோக்கக்கூடாது, பண்ணமைந்த பாடல் கேட்கக்கூடாது என்று அறநூல் கூறுகிறது. பெண்மை வியவார் பெயரும் எடுத்து ஓதார், கண்ணொடு நெஞ்சுரைப்ப நோக்கார், பண்ணொடு பாடல் செவி மாடார், பண்பு அல்ல பாராட்டார், வீடில் புல பகையினார் என்பது நீதி நெறி விளக்க பாடல். இரவு பகல் மனது சிந்தித்து உழலாதே. அந்த மாதரை இரவு பகலாக நினைந்து நினைந்து நெஞ்சு புண்ணாகி அந்த மாதரை அடையும் பொருட்டு இங்கும் அங்குமாக உழலுவார்கள். இனி ஆசை கடலில் மூழ்கி அதனால் பல பல பிறப்பு எடுத்தும் உழலுவர். சுவர்க்கத்திற்கும் நரகத்திற்குமாக உழலுவார்கள். அதனால் உயர்கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி, முருகப்பெருமானுடைய கருணை மிகவும் உயர்ந்தது. அதனால் விளைவது பேரின்பம். அது கடல் போல பெருகி இருக்கிறது. அதிலின் அதில் பிறவி கோடையாலாகிய வெப்பம் தீரும் பொருட்டு முழுக அதுவே முக்தியை தரும். ஆசை வெள்ளத்தில் மூழ்கி அலைந்த ஆன்மா ஆண்டவனுடைய கருணையால் எய்தும் பேரின்ப வெள்ளத்திலே மூழ்கி மகிழும். உனை எனதுள் அறியும் அன்பை தருவாயே என வேண்டுகிறார். முருகப்பெருமான் ஆன்மாக்களின் இதய தாமரையில உரைகின்றார். அந்த பரமனை உள்நாடி அறிய வேண்டும். எண்ணாயிரத்தாண்டு யோகம் இருக்கினும் கண்ணாரமுதமே கண்டறிவாரில்லை. உள்நாடி உள்ளே ஒளிபெற நோக்கில் கண்ணாடி போல கறந்திருந்தானே என்கின்றார் திருமூலர். உடலும் உடல் உயிரும் நிலை பெறுதற் பொருள் என உலகம் உறுதி வரும் அனுபவன சிவயோக சாதனையில் ஒழுகும் அவர் பிரிது பரவசமழிய விழி செருகி உணர்வு விழி கொடு நியதி தமதூடு நாடுவதும் என்கிறார் சீர்பாத வகுப்பிலே. அப்பர் பெருமான் தேடிக் கண்டு கொண்டேன் திருமாலோடு நான் முகனும் தேடி தேடுண்ணா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன் என்று பாடியிருக்கிறார். முருகனிடத்திலே அருணகிரியார் கேட்கின்ற வரம் அன்பு ஒன்றே என்பதை உயர்ந்து உணர வேண்டும். வீரவாகு தேவர் முருகவேளிடம் வேண்டிய வரமும் இதுவே ஆகும். கோல நீடிய நிதிபதி வாழ்க்கையும் குறியேன், மேலே இந்திரன் அரசினை கனவினும் வெக்கேன், மால் அயன் பெரு பதத்தையும் பொருள் என மதியேன், சாலனின் பதத்து அன்பையே வேண்டுவன் தமியேன் என்பது கந்தபுராண பாடல்.
யான் ஏதும் பிறப்பஞ்சேன் இறப்பதனுக்கு என் கடவேன், வானேயும் பெரில் வேண்டேன் மண் ஆழ்வான் மதித்துங்கிறேன், தேன் ஏயும் மலர் கொன்றைச் சிவனே எம்பெருமான் எம்மானே உன் அருள் பெருநாள் என்று என்றே வருந்துவனே என்றார் மணிவாசக பெருமான். ஆனாத செல்வத்து அரம்பைகள் தற்சூழ வானாளும் செல்வமும் மண்ணரசும் யான் வேண்டேன், தேனார் பூஞ்சோலை திருவேங்கடச் சுனையில் மீனாய் பிறக்கும் விதி உடையேனாவேனே என்கிறார் குலசேகர ஆழ்வார். திணைக்காவல் வனசகுர மகளை வந்தித்து அணைவோனே. ஜீவான்மாவாகிய வள்ளிநாயகியார் ஐம்புலனாகிய வேடுவர் குலத்திலே தோன்றி நெஞ்சமாகிய புனத்திலே ஞான பயிராகிய திணையை மாய மலமாகிய பறவைகள் அழிக்கா வண்ணம் காத்து கொண்டிருக்க அடியார்க்கு எளியவராகிய எந்தை கந்தவேள் விரைந்து வந்து தன்னை உணராத வள்ளியை உன்னை நான் கும்பிடுகிறேன், என்னை மணந்து கொள் என்று இதவசனம் கூறி ஆட்கொண்டார். வள்ளியை ஞான பண்டிதன் வந்தித்தான் என்பதன் உட்பொருள் ஆன்மாவின் மீதுள்ள கருணையால் தனது உயர்வை ஒரு பொருளாக எண்ணாமல் இறங்கி வந்து எளிதாக நின்றான் என்பதாகும். கைலை மலை அணைய செந்தில் திருச்செந்தூர் திருக்கைலாயம் போன்ற உயர்வுடையது பரமபதமான செந்தில் என்று பெருந்தொரு பாடலிலே கூறியிருக்கிறார். முருகவேள் சூராதி அவுணரை மாய்ப்பதற்கு முன்னும் பின்னும் தங்கி பக்த அபிஷ்டவரதராக எழுந்தருளி இருப்பதால் இந்த உயர்வு பெற்றது. முருகாசரணம். குருவார்ப்பணமஸ்து.